அனுப்புகிறேன். ஃபர்ஸ்ட்லேருந்தே வந்துடுங்க.
ஃபர்ஸ்ட்ல இருந்தேவா?
அவங்க அக்கா வந்து பெரிய ஆளு, யூடியூப்ல வர அளவுக்கு
உட்காந்தே பேசுறதா?
பேசுங்க, ஒன்றும் பிரச்சனை, பேசுங்க பேசுங்க.
உட்காந்தே பேசுங்க.
அனைவருக்கும் இனிய மதிய வணக்கம். என்னோட பெயர் வந்து பாப்பாத்தி நடராஜன், ஆப்பாண்டலம் ஊராட்சி மன்ற தலைவர், சங்கராபுரம் ஊராட்சி ஒன்றியம், கள்ளக்குறிச்சி மாவட்டம். அதாவது ஒரு கிராமத்துல பேசிக்கா எதுக்காக எல்லா திட்டத்தையும் மகளிர் சுய உதவி குழுவில கொண்டு வராங்க அப்படின்னா, நம்ம ஒவ்வொருத்தரும் 100 பேருக்கு சமம். உண்மை, இதை நம்ம ஒத்துக்கணும் இல்லையா? இப்போ சாதாரணமாக நம்ம பேசுகிற பெண்களுக்கும் ஒரு மகளிர் சுய உதவி குழு ஊக்குனர் பிரதிநிதியாக இருக்கவங்க, பிஎல்எஃப்ல இருக்கவங்க மற்றவங்களுக்கு ஒரு உதாரணமாக ஏதாவது ஒரு விஷயத்துல இருப்பாங்க. கடன் வாங்கி கொடுக்கறதுல சரி, இல்லை ஒரு அரசாங்கம் சொல்கிற ஒரு திட்டத்தை கொண்டு சேர்க்கறதுலையும் சரி, முன் உதாரணமாக அவங்க இருப்பாங்க. இதுக்காக தான் தமிழக அரசுன்னு இல்லை, நம்மளை மாதிரி இருக்க எல்லா மாநிலத்தையுமே முதல் ஒரு விஷயத்த சுய உதவி குழு கிட்ட கொண்டு வந்து சேர்க்கிறாங்க. அடுத்து நம்மளோட கடமை என்ன? நம்ம குழு உறுப்பினர்கிட்ட சொல்லுவோம். அவங்க ஒவ்வொருத்தரும் 10 பேர் 100 பேர் இந்த மாதிரி திட்டம் வந்து சீக்கிரமா ரீச் ஆயிடும். இது ஒரு விஷயம் மகளிர் சுய உதவி குழு கிட்ட. அதுக்கப்புறம் நிதியெல்லாம் ஏன் இவ்வளோ தேடி தேடி வந்து நம்மளை தராங்க அரசாங்கத்துல? நீங்க தொழில் செய்றீங்களா, மகளிர் சுய உதவி குழுல இருக்கணும், நீங்க தனிநபர் கடன் வேணுமா, இல்ல நீங்க குழு மூலயமா கடன் வேணுமா, எதுவா இருந்தாலும் மகளிர் சுய உதவி குழுல இருக்கீங்களான்னு ஃபர்ஸ்ட் கேக்குறாங்க. அதுக்கு எதுக்காகனா பெண்களோட ஒரு ஒழுக்கமான ஒற்றுமை, சரியா? ஒரு விஷயத்த சொன்னோம்னா கரெக்டா செய்யற மாதிரி, கொண்டு சேர்க்கிற மாதிரி அந்த நிதியும் நம்ம கையாளும். ஒரு சமைக்கிறத எப்படி குடும்பத்துல எல்லாருக்கும் கொடுக்குறோமோ அந்த மாதிரி எந்த நிதியா இருந்தாலும் ஃபர்ஸ்ட் என்ன தொழில் செய்யலாம், எவ்வளவு பேருக்கு அந்த தொழிலோட விளக்கத்தை சொல்லலாம், அவங்கள ஒரு தொழில் அதிபரா உருவாக்கலாம் அப்படின்னு சொல்லி இதுக்காக தான் அரசு வந்து நம்மளை தேடி வந்து உங்களுக்கு எத்தனை கடன், அதுவும் இல்லாம இத்தனை ட்ரைனிங் வேற. ட்ரைனிங்லாம் எதுக்காக தராங்க? சொல்றதை இன்னைக்கு பேப்பர்ல எழுதிட்டு போய் மறந்துடும். அடுத்த நாள் நீ உங்களை பூஸ்டப் பண்ணணும், வழி நடத்தணுன்றதுக்காக தான் அரசாங்கம் திரும்ப திரும்ப உங்களுக்கு ஒவ்வொரு பயிற்சியா கொடுத்துக்கிட்டு இருக்கு. பயிற்றுனராகவும் உருவாக்கிட்டு இருக்கு. நீங்க கத்துக்கிறீங்க, மற்றவங்களுக்கு போய் சொல்லுங்க, மற்ற ஊராட்சியும் டெவலப் ஆகட்டும் அப்படின்னு சொல்லி. அதுக்கப்புறம் வந்து இப்ப இத்தனை திட்டம் நம்ம கிராமத்துக்கு என்னென்ன வேணும்னு இத்தனை திட்டம் நம்ம எழுதியிருக்கோம் இல்லையா? இந்த திட்டம்லாம் அரசாங்கம் தான் அந்த அம்மா சொன்னாங்க, 3 வருஷமா எங்களுக்கு கிடைக்கல, நடக்கல அப்படின்னு. அடுத்தது என்ன செய்யணும்? நம்ம அதை முயற்சி பண்ணி பிஎல்எஃப் கூப்பிட்டு தீர்மானம் எழுது போய் கலெக்டரேட் ஸ்ட்ரெயிட்டா கொடுங்க.
அதான் என்ன சொன்னாங்க கேட்டதுக்கு, இல்ல இல்ல கேட்டதுக்கு ஃபர்ஸ்ட் கிராம சபை கொடுக்க சொல்லுன்னு சொன்னாங்க.
நீங்க சொல்றதை திரும்ப சொல்லுங்க.
அங்கே போய் சொல்லிட்டு எழுதி கொடுன்னாங்க. அது எங்க வீட்டுக்காரங்க எழுதி கொடுத்தாச்சு. ஒரு டைம் 10 டைம் மேல எழுதி கொடுத்தாச்சு.
கொடுத்தாச்சு.
கொடுத்தாச்சு. அவன் பார்த்தா என்னது தலைவர் சொல்லுங்கப்பான்னாங்க. அப்புறம் கவுன்சிலர் சொல்லுங்க.
அது எதுக்காக?
தலைவர் டிச்சி வந்து தண்ணி வந்து தேங்கி போய் நிக்குது.
திருச்சி
நான் காலையில 8 மணி வரைக்கும் வெளியே வர முடியல. அதே மாதிரி சாயங்காலம் 4 மணிக்கு மேல வெளியே வர முடியாது. சாப்பாடு செய்யணும் வர முடியாது. அவ்வளவு தண்ணி நிக்குது, போகல.
இது வந்து சொல்லுங்க.
பெரிய கால்வாய், பெரிய கால்வாய்.
இது பெரிய கால்வா. அது அது வந்து ஏரி பாசன கால்வா தான். அது ஃபுல்லா பூரா துந்து போச்சு. துந்து போனதால தண்ணி அப்படியே லாக் ஆகி போச்சு. இந்த சைடு இப்படி மேல இருந்து கீழே வந்தா இங்க இப்படிதான் போகுது. இந்த சைடு வர கிடையாது. இந்த பக்கம் ஊத்துற தண்ணி இந்த பக்கம் மேல தான் வருது. அப்படியே தேங்கி தான் இருக்குது. நம்ம தண்ணி லீக் ஆகல.
சரி, அதுக்கப்புறம் எம்ஜிஎன்ஆர்ஜிஎஸ்ல எத்தனை நாள் நீங்க வேலை பார்த்துருக்கீங்க? எவ்வளவு பேர் பாக்குறீங்க?
அதான் அததான் சொல்றேன்.
நீங்களே போய் செய்யலாமே.
அது கேட்டதுக்கு அது வந்து இது கவர்மெண்ட் ரோடு நீங்க எதுக்கு நாங்களே சொன்னோம். இப்ப அந்த லைன்
NRGSல செய்யலாம் சொன்னீங்களா?
நாங்களே செஞ்சுக்கிறோம். இப்ப அந்த பக்கத்துல வீடு இருக்குல்ல, அந்த இச்சோர வீடு இருக்குது, ஒரு 10, 100, 50 வீடு கூட இருக்கும். நாங்களே ஆள் 10 பேர் சேர்ந்து
அந்த தெருக்காரங்களுக்கு வேலை வரப்ப அவங்களே செஞ்சுட்டு போலாமே அதை.
ஐயோ, அது செய்ய முடியாது.
மேம், இடையில வந்து தார் ரோடு இருக்கு மேம். அந்த தார் ரோட்ல
அது தார் ரோடு போட்டுருக்கு, வேணா பஸ் வராது, பஸ் போகல, கவர்மெண்ட் இதாயிடும் அப்படின்னாங்க. நீங்க எதுவும் செய்ய தேவையில்ல, உங்களால முடிஞ்சா செய்யுங்க, இல்லையா நாங்களே செஞ்சுக்கிறோம். நாங்க அந்த 10 வீட்டுக்கு முன்னாடி வந்து சைடோர இருக்கிறோம், நாங்களே செஞ்சுக்கிறோம் அப்படின்னு. இல்ல நீங்க செய்யக்கூடாது, நாங்களே பார்க்கணும், எப்ப பாக்குறது? பசங்க ஃபுல்லா இருக்கு,
சரி இருங்க, இன்னைக்கே நான் அவர்கிட்ட பேசுறேன். இப்ப இந்த மீட்டிங் முடிச்சுட்டு தலைவர்கிட்ட நான் பேசுறாங்க, எல்லா அதிகாரியும் தெரியும் அப்படின்னு.
கேளுங்க. இப்ப நிலம் செய்த அளவுக்கு வந்தாங்க.
அவார்டு வாங்குறதுக்கு கிட்டத்தட்ட எத்தனை 3 டீம் சென்னையில இருந்து வந்தாங்க. சாதாரணமா ஒருத்தவங்களுக்கு ஒரு விருது கொடுக்க முடியாது. அவங்க என்ன பெருசா செஞ்சுட்டாங்க, அவங்களுக்கு அவார்டு கொடுத்தாங்க அப்படின்னு எல்லாரும் நானே யோசிப்பேன். இப்ப அடுத்த தலைவர் வாங்கியிருக்காங்க, என்னத்தை பெருசா செஞ்சாங்க, சரி போய் எப்படியாவது பார்ப்போம், அவங்களுக்கு தெரியாமையாவது அங்க என்ன நடந்திருக்குன்னு போய் பார்த்துட்டு வருவோம் அப்படின்னு சொல்லி அந்த மாதிரிலாம்.
ஆய்வு பண்ணுவாங்க.
அதான் ஒரு செயலை வந்து ஒண்ணு அவங்களாம் இன்வால்மெண்ட் செய்யணும், இல்லைன்னா மக்களை பயன்படுத்தி அந்த திட்டத்தை நம்ம செயல்படுத்தணும்.
அதான் சொல்றேன், நீ ஒதுக்கி நாங்க வந்து ஆள் நிக்கிறோம், நீங்களும் செய்யுங்கன்னு சொன்னாங்க. நாங்க ஏதோ ரோடு பஸ் ஆட்டோலாம் போகுது. அது நாங்க மெயின் ரோடு, ஆசிப்பாளையம் போற ரோடு,
எந்த தெரு இது? தெரு பேர் சொல்லுங்க. மெயின் ரோட் லாஸ்டாவா?
வடக்கு தெருன்னு சொன்னாங்க.
சரி, நான் இன்னைக்கே அவர்கிட்ட பேசுறேன்.
சொன்னதுக்கு நீங்க வந்து நில்லுங்க, நாங்க ஒரு வண்டி வச்சுட்டு நாங்க நோண்டி ஒரு ரிங் இருக்கு சொன்னோம்.
விஷயமாச்சே, எங்களுக்கெல்லாம் இந்த மாதிரி சப்போர்ட் பண்றதுக்கு யாரும் வரமாட்டாங்க.
தார் ரோடு அதான் நீங்க நோண்டக்கூடாது. அதான் நாங்க சொன்னா
சரி, அதை நான் என்னன்னு அவர்கிட்ட பேசிடுறேன். பத்தி அவங்க இன்னும் நிறைய பேருக்கு அது பாதிப்பு தான், பசங்களை மட்டும் இல்ல.
அதான் சொல்றோம்.
மகளிர் சுய உதவி குழு உறுப்பினர், அதுக்கப்புறம் ஊக்குனர் பிரதிநிதி, PLFல வந்து வார்டு மெம்பரா இருந்து அதுக்கப்புறம் தான் பிரசிடென்டா வந்தேன். அதனால உங்களுக்குள்ளேயே அந்த எல்லாருக்குமே அவங்களோட திறமை இருக்கும், அதை வெளிக்கொண்டு வர அந்த ஸ்டார்டிங் ட்ரபிள் தான். சரியா? நானும் சுய உதவி குழு உறுப்பினராக 20 வருஷத்துக்கு முன்னாடி 26வது வருஷம் எங்க குழு அதே உறுப்பினர் தான், ஊக்குனர் பிரதிநிதி மட்டும் மாறி மாறி சுழற்சி முறையில் வருவோம். 26 வருஷமா அதே அன்னை தெரசா குழு தான். அதுல வந்து ஃபர்ஸ்ட் குழு உறுப்பினராக இருந்தப்ப எந்த அதிகாரி வந்தாலும் நானும் போய் பேச மாட்டாங்க. இவங்களுக்கு ஏதாவது வேலை இல்லைன்ட்டு நம்ம கிட்ட வராங்க, இவங்களுக்கு லாபம் இல்லாமையா வராங்க அப்படின்னு. அப்படிலாம் இருந்து சுமதி மேடம்னு நம்ம பிளாக் ஆஃபீஸ்ல இருந்தாங்க. அவங்கள தான் இந்த அளவுக்கு திறமையை வளர்க்கறதுக்கு நான் இல்லை, நம்ம பிளாக்ல நிறைய பேரை இந்த மாதிரி உருவாக்குறதுக்கும் அவங்க தான் முழு காரணம். அவங்களும் நானும் சேர்ந்து தான் நம்மள மாதிரி இருக்க 44 பஞ்சாயத்துலையும் போய் PLF பண்ணோம். அங்கே இருக்க பிரசிடென்ட் பேசி அங்கே இருக்க ஆக்டிவான மகளிரை கூப்பிட்டு குழு அமைச்சு கூட்டமைப்பு அமைச்சோம். தமிழக அரசு வந்து என்ன சொல்றாங்க அப்படின்னா, இப்ப இந்த கிராமத்துக்கு என்னென்ன வேணும்னு ஒரு தீர்மானிச்சிட்டோம், இதெல்லாம் இம்பார்ட்டண்டா தேவை அப்படின்ட்டு. ஒரு முறைக்கு 3 முறை மனு கொடுத்தா உங்களை மாதிரி பல லட்சம் பேர் இருக்காங்க நாடு ஃபுல்லா. சரியா? எல்லாருக்கும் உடனே எடுத்து எல்லா அதிகாரியும் உடனே அந்த அளவுக்கு நிதியும் வேணும் நமக்கு. நிதியை செயல்படுத்துறது தான் தமிழகோட அரசு. ஆனா இம்பார்ட்டனா இப்ப நம்ம கிராமத்துக்கு 10 பாயிண்ட் என்னென்ன வேணும்னு இருக்கும், அதுல இம்பார்ட்டனா என்ன, அந்த மாதிரி தான் தமிழக அரசும் தீர்மானிப்பாங்க. டிஸ்ட்ரிக்ட் லெவல்ல தீர்மானிச்சு அதுக்கப்புறம் ஸ்டேட் லெவல்ல போகும். ஃபர்ஸ்ட் எமர்ஜென்சியா எந்த ஃபண்டை எந்த ஒர்க்குக்கு கொடுக்கலாம், என்ன பண்ணலாம் அப்படின்னு சொல்லி. இப்ப அந்த மாதிரி ஒரு திட்டத்தை இப்ப நீங்க வந்து உங்களுக்கு தொழில் கேட்டிருக்கீங்க, தொழில் ஏதாவது கேட்டிருக்கீங்களா?
கேட்டு தமிழக அரசோட சப்போர்ட்டும் கண்டிப்பா என்ஆர்எல்எம்மோட சப்போர்ட்டும் இருக்கும். அப்படி இல்லாம உங்களாலேயும் ஓனா ஒரு தொழிலை உருவாக்க முடியும். இப்ப இந்த கிராமத்துல எடுத்துக்கிட்டீங்கன்னா எல்லாருமே பூ வைக்கிறதுக்கு விரும்புவாங்க. அழகா ஒரு குழு பூந்தோட்டம் உருவாக்குங்க. நிறைய பேர் நான்வெஜ் சாப்பிட விரும்புவாங்க. நீங்களே ஒரு பண்ணைக்குட்டை, அது வந்து என்ஆர்ஜிலே பண்ணைக்குட்டை நல்லா நீங்களே மீன் வளருங்க. இதை இப்ப இன்னைக்கு கூட சொல்லியிருக்காங்க இல்லையா, காடை வளர்க்குறது, கோழி வளர்க்குறது. ஒரு 10 குழு இருக்காங்கன்னா ஆளுக்கு அந்த கிராமத்துல நீங்க வெளியில வண்டியில ஏற்றிட்டு போய் லைசன்ஸ் வாங்கி அப்ரூவல் பண்ணி அதை பதப்படுத்தி அந்த மாதிரி ஒரு விளம்பரத்தெல்லாம் கொடுத்து தான் நீங்க தொழில் செய்யணும்னு இல்லை. இந்த கிராமத்துல உள்ள பெண்களுக்கு என்ன தேவை? டெய்லி வைக்கிறதுக்கு பூஜைக்கு பூ தேவை, வச்சுக்கிறதுக்கு பூ தேவை. அந்த பூந்தோட்டத்தை நீங்க உருவாக்குங்க. டெய்லி சமைக்கிறதுக்கு காய்கறி, வெங்காயம், தக்காளி எல்லாமே தேவை. அதையும் நீங்களே உருவாக்குங்க. அது மாதிரி நாப்கின் நிறைய பேர் யூஸ் பண்ணுவாங்க. அதுக்கான ட்ரைனிங் நீங்க எடுத்துக்கோங்க. நாப்கின் தயாரிச்சு கொடுங்க. சத்து மாவு இல்லை மசாலா பொடி அந்த மாதிரி ஒரு ஒரு குழு நீங்களே உற்பத்தி பண்ணி உங்களுக்குள்ள இருக்க 1000 பேர் அந்த தொழிலை கொண்டு வந்து அந்த 1000 பேர் பல லட்சம் பேர்கிட்ட அந்த விஷயத்தை கொண்டு போய் சேர்ப்பாங்க. அப்ப ஈஸியா உங்க தொழிலை நீங்க டெவலப் பண்ணிடலாம். இப்ப நம்ம ஆபீஸ் சைடு வாங்கி 10 லட்சம் 15 லட்சம் வாங்கி அது அப்ரூவல் வாங்க போகணும், ரிஜிஸ்ட்ரேஷன் பண்ண போகணும், மார்க்கெட்டிங் பண்றதுக்கு நிறைய பேர் அந்த மாதிரிலாம் இல்லாம இது ஒரு சின்ன விஷயம். ஒரு சிப்பு பண்ணி நீங்க பிஎல்எஃப்ல வாங்குறீங்க, 1 லட்ச ரூபாய் வாங்குங்க. ஒரு 3 மாசத்துக்கு எங்களுக்கு குறைச்ச வட்டி கொடுங்க, நாங்க தொழிலுக்காக தான் கேட்குறோம், தனி நபருக்கு இல்லை. மற்றவங்களுக்குலாம் 1 ரூபாய் வட்டி தரீங்கன்னா எங்களுக்கு 80 பைசா வட்டி போட்டு நீங்க பிஎல்எஃப்ல தீர்மானம் வச்சு சிப்பு நிதி கொடுங்க, நாங்க இந்த தொழிலை ஆரம்பிக்கிறோம், நீங்களே உருவாக்கலாம். அதுக்கப்புறம் எம்ஜிஎன்ஆர்ஜிஸ் வந்து நம்ம தமிழ்நாடு அளவில் இப்போ ஏன் ட்ராப் ஆயிருக்கு அப்படின்னா, ஒரு நாளைக்கு பல கோடி ரூபாய் போயிருக்கு. ஆனால் அதுக்கான ஒர்த்து வந்து அவங்க ட்ரோன் மூலயமா சர்வே எடுக்கும்போது அத்தனை ஏரியும் ஆழம் போல, அத்தனை குளமும் ஆழம் போல. குளம்னு இருக்கு. இப்போ எங்கள் ஊர்லேயே 4 குளம்னா 4 குளமும் குளத்துக்குள்ள ஆழம் இல்லை. அகலம் இருக்கு, குளம் இருக்கு, குளத்துக்கான அறிகுறி இருக்கு, ஆழம் இல்லை. ஆழம் இருந்தால் தானே மழை பெய்யும் போது தண்ணி பாதுகாக்க முடியும்.
தண்ணி நிற்கும்.
பூமியில ஈரப்பதம் இருக்கும். பின்னாடி நம்மளோட சந்ததியினருக்குலாம் இப்ப நம்ம தாத்தாலாம் 100 அடினா நம்ம 500 அடி போயிட்டு இருக்கோம். நம்மளோட பேர பிள்ளைங்களாம் எத்தனை அடி போகும்? அதுக்காக தான் 100 நாள் வேலை திட்டத்துல வந்து இந்த ஏரி குளம்லாம் ஆழப்படுத்துறது, கிளை வாய்க்கால்லாம் தூர்வார பண்றது. தப்பு ஃபர்ஸ்ட் மக்கள் கிட்ட இருக்கு, உங்களை சொல்ல வரல, பொதுவா என்னோட அனுபவத்துல சொல்ல வரேன். இப்ப எங்க ஊருக்கே ஒரு நாளைக்கு 2 லட்ச ரூபாயில இருந்து 2.25 லட்ச ரூபாய் வரைக்கும் கையெழுத்து போட்டு கொடுக்குறேன் என்ஆர்ஜிக்கு. அந்த 2.25 லட்ச ரூபாய்க்கு பாத்தீங்கன்னா ஒரு 10,000 11,000 வேலை கூட அங்க நடந்திருக்காது. ஏன்னா மக்கள் கிட்ட விழிப்புணர்வு இல்லை. கவர்மெண்ட் காசு தானே, அப்பா வீட்டு காசா கொடுத்தா நம்ம போய் போட்டோ பிடிச்சோமா, நம்மளோட கண்விழி அங்க பதிஞ்சுதா, கையெழுத்து போட்டோமா, வந்த 4 பேர் நம்மளை பார்த்துக்கிட்டாங்களா, நம்ம அவங்கள பார்த்துக்கிட்டோமா, அது மட்டும்தான் மைண்ட் செட்டப் இருக்கு. அதுக்கான விழிப்புணர்வு ஃபர்ஸ்ட் அரசாங்கம் தான் உங்களுக்கு ஏற்படுத்தி கொடுக்கணும். எல்லாருக்கும் அந்த ஒரு நம்ம ஊர் இடம், நம்ம பிள்ளைங்களுக்கு வருங்காலத்துல நம்ம ஊர்ல பூமியில ஈரப்பதம் இருந்தாதான் நம்ம பேர பிள்ளைங்கெல்லாம் ரொம்ப ஆழம் தோண்டாம தண்ணி மேலேயே எடுத்துக்குவாங்க.
அது மாதிரி தண்ணி பார்த்தீங்கன்னா புடிச்சு புடிச்சு பக்கெட்டு பக்கெட்டு பக்கெட்டா ரோட்ல ஊத்துறது. அது நம்ம கஷ்டப்பட்டு அந்த தண்ணி வர்றதுக்கு எவ்வளோ கஷ்டப்படுறோம். அதை நம்ம காசு இல்லைனாலும் அரசாங்க காசு நிதி ஒவ்வொரு ஊர்லயும் 3 லட்ச ரூபாய் 4 லட்ச ரூபாய் ஈபிக்கு கட்டுறதுக்கு பணம் இல்லை. ஏன்னா தப்பு மக்கள் சைடு இருக்கு. ஒரு நாளைக்கு ஒரு குடும்பத்துக்கு 50 லிட்டர் தண்ணி தான் கொடுக்கணும்னு சொல்றாங்க. இது சாத்தியமா என் வீட்டுல இருந்தே இல்லதான்.
பொது சொத்துக்கள் மேலே நமக்கு அக்கறை இல்லை.
பார்த்தா 100 லிட்டர் 200 லிட்டர் டேங்கை வச்சுக்கிட்டு அவ்வளோ தண்ணியை ஊத்தும். ஒரு விழிப்புணர்வு இல்லாததாலதான்.
கவர்மெண்ட் கணக்குப்படி ஒரு நபருக்கு ஒரு நாளைக்கு 22 லிட்டர் தான் தண்ணி. ஒரு நாளைக்கு ஒரு நபருக்கு 22 லிட்டர் தான் தண்ணி கொடுக்கணும்.
அந்த பைப்பு போட்டாங்கன்னா கரெக்டா யூஸ் பண்ணுவாங்க. எங்களுக்கு இன்னும் போடவே இல்லை.
ஆனால் இப்போ நம்ம அப்படியே பண்ணுறோம்.
அந்த மாதிரி நம்ம சைடு கொஞ்சம் மாற்றத்தை நம்ம உருவாக்கணும். சரியா? ஒரே நாள்ல மாத்திக்க முடியாது.
இல்ல, அந்த கவர்மெண்ட்
நீங்க ஒரு உங்க குழு உறுப்பினர்னா 10 10 பேர்ட்ட சொல்லுங்க.
ஒரே வீட்டுல எடுத்துக்கிறாங்கப்பா.
ஃபர்ஸ்ட் அவங்க என்ன செய்வாங்க, அவங்க என்ன வரும்னு நம்ம காத்துக்கிட்டு பேஸ் பண்ணாம நாட்களும் வேஸ்ட் ஆகும்.
கவனிங்க ப்ளீஸ், கவனிங்க.
அந்த மாதிரி எல்லாம் இல்லாம நம்மளால என்ன ஒரு விழிப்புணர்வு நம்ம இப்ப இத்தனை பேரை தெரிஞ்சுக்கிட்டீங்களா நீங்க, இத்தனை பேரை அடுத்த நாள் என்ஆர்ஜி வேலை ஆரம்பிக்கும் போது இது போய் சொல்லுங்க. உங்களுக்கு கொடுத்த வேலையை நம்ம கரெக்டா செஞ்சோம்னா நமக்கு இப்பெல்லாம் லாஸ்டா என்ன பண்ணாங்கன்னா யூனியன் ஆபீஸ்ல இருந்து வந்து லாஸ்ட் 1 வீக் வந்து அன்னைக்கு அந்தந்த ஊர்லயே அளந்து பார்த்துட்டு 50 ரூபா தான் கூலி. அது இந்த ஊர் அப்ப வேலை நடந்துச்சா என்னன்னு தெரியல.
இல்லைங்க மேம், அப்படிதான் சொன்னாங்க. ஆனா அப்படிதான் சொல்லியிருக்காங்க இப்பயும்.
இங்கேயும் அப்படிதான் சொல்லி அப்படிதான் அவ்வளவுதான் ஏறும். அதுதான் உங்களோட ஒர்த்து எம்ஜிஎன்ஆர்ஜிஎஸ்ல. சரியா? அரசாங்கம் எதிர்பார்க்கறது வந்து நம்ம இப்ப விவசாய கூலிக்கு கூட்டிட்டு போறோம். ஒரு 10 நிமிஷம் அவங்க முன்னாடி வந்துட்டு அவங்களை நம்ம விட மாட்டோம். அவங்க அந்த 4 ஹவரோ இல்ல 6 ஹவரோ அந்த காசுக்கு 150 ரூபா 200 ரூபாய்க்கு எவ்வளவு வேலை செய்யணுமோ செஞ்சாதானே நம்ம விடுவோம். இதுல வேற அவங்கள ஸ்பெஷலா பார்த்துக்குவோம், சாப்பாடு வாங்கி தருவோம், டீ இல்ல அவங்களுக்கு தின்றதுக்கு ஏதாவது ஸ்நாக்ஸ் அந்த மாதிரிலாம் வாங்கி தருவோம். அரசாங்கம் உங்களை எந்த கேள்வியும் கேட்கல, நீங்களே போறீங்க. உங்க மனசாட்சிக்கு டெய்லி 1 மணி நேரம் நீங்க வேலை செஞ்சீங்கன்னாவே நம்ம ஃபர்ஸ்ட் அவன் கொடுக்குற காசு நம்ம வாங்கிக்கிறோம். நம்ம வாங்கின காசுக்கு அங்க என்ன நடந்துச்சுன்னு கொஞ்சமாவது ஒருத்தராவது நம்ம சிந்திக்கணும். அது யாரும் செய்யறது இல்லை. இப்ப 4 பேர் வேலை செஞ்சுட்டு 10 பேர் வேலை செய்யணும்னா நம்மளே கேட்கலாம், தலைவர் தான் வரணும், பிடிபி எம்என்பி தான் வரணும் அப்படின்லாம் ஒன்றும் கிடையாது. நீங்களே இப்ப அதை கேட்கலாம். நம்ம ஊர் வேலை, நம்ம கொடுக்குற கவர்மெண்ட் காசுக்கு நம்ம வேலை பார்க்க வந்திருக்கோம், நீ ஏன் வேலை பார்க்காம உட்காந்துருக்க? எல்லாரும் வேலை செய்யணும்னா 1 மணி நேரம் ஒன்னால முடிஞ்ச வேலை, உனக்கு வயசாயிடுச்சா முடியலையா உட்காந்த இடத்துல கூட்டு, இல்ல அவங்க கூட்டி போடுறத வெட்டி போடுறத அள்ளி கொண்டி போடு, அதுவும் முடியலன்னா வராத, அவ்வளவுதான். இப்ப எங்க ஊர்ல இருக்கவங்களாம் வயசானவங்களுக்கு 6 நாள் 2 நாள் கட் பண்றேன். அவங்க ஏதோ திட்டிட்டு போய் போறாங்க. கவர்மெண்ட் காசு அனாவசியமா போக கூடாது. 4 நாள் காசு அவங்களுக்கு நம்ம சும்மா இடமா கொடுக்குறோம். ஏன்னா அவங்களுக்கு உழைக்கிறதுக்கு உடல்ல தெம்பு இல்லை, அவங்களையும் குறை சொல்ல முடியாது. அதுக்காக தான் 60 வயசுக்கு மேல வேலைக்கு போக கூடாதுன்னு அரசு ஊழியர் அத்தனை பேர்த்தையும் நிப்பாடுறாங்க. ஆனா என்ஆர்ஜில பாரு, 99 வயசு பாட்டி கூட போயிட்டு உட்காந்துட்டு வரோம். ஏன் அங்க போட்டோ பிடிச்சா நம்ம அக்கௌண்ட்ல நம்ம காசு வந்துடும், நம்ம கவலை இல்லை அப்படின்னு. அந்த கான்செப்ட் முதல்ல மாத்தணும்.
அதிலே சொல்லியிருக்காங்க, 18 வயசுக்கு மேலே உடல் உழைப்பை கொடுக்கக்கூடியவங்களுக்கு தான் அந்த ஒர்க்குன்றதையும் சொல்லியிருக்காங்க.
மாற்றுத்திறனாளிக்கு மட்டும்தான் அது சொல்லியிருக்காங்க. மாற்றுத்திறனாளி வந்து அவங்களால, ஏன்னா இப்ப நமக்கு ஒருத்தர் இல்லைனாலும் ஒருத்தர் சப்போர்ட் பண்ணுவாங்க, அவங்களால உடல்ல அதிகமா உழைக்க முடியாது. அவங்க தினந்தோறும் போயிட்டு ஒருத்தருக்கு தண்ணி கொடுக்கலாம், இல்ல எழுதுறதுக்கு அந்த அட்டண்டன்ஸுக்கு ஆள் நிக்க வைக்கலாம். அவங்களுக்கு மட்டும் நம்ம தினசரி என்ஆர்ஜில கொடுப்பாங்க. அதுக்கப்புறம் வேற என்ன தொழில் அதுல கேட்டிருந்தீங்க?
படிங்கம்மா புவனேஸ்வரி.
சாம்பிராணி, ஆவாரம் பூ பொடி அதெல்லாம்
இது எல்லாமே உண்மையிலே வரவேற்கக்கூடிய விஷயம் தான். அதான் நான் சொன்ன மாதிரி நம்ம கிராமத்துல உள்ள ஃபர்ஸ்ட் நம்ம பிஎல்எஃப்ல இப்ப பிஎல்எஃப்ல 800 பேர் 700 பேர் இருப்பாங்கல்ல, அவங்கள நீங்க வாங்க வச்சீங்கன்னாவே போதும். அவங்க நீங்க அவங்க கிட்ட சொல்லணும், அதை எப்படி நம்ம வியாபாரம் பண்ணணும்னா, நீ போய் அங்க இருந்து ஊதுவத்தி வாங்கிட்டு வர, அதுல கெமிக்கல்லாம் கலந்துருக்கு, அது சுவாசிச்சின்னா உன்னோட நுரையீரல் பாதிக்கும். மற்றவங்களுக்குலாம் அந்த வெளி காத்து படும்போது ஊர்ல இருக்க அத்தனை பேருக்கும் ஏதாவது வீசிங் பிரச்சனை அந்த மாதிரி நிறைய வரும். இப்போ கெமிக்கலே இல்லாம நம்மளே நம்ம கண்ணு முன்னாடியே தயாரிச்சு தரோம், இதை நீ பயன்படுத்து, நீங்க உங்களுக்குள்ள வாங்குங்க, உங்க சொந்தக்காரங்களுக்கு அதை ரெக்கமெண்ட் பண்ணுங்க. அந்த மாதிரி ஒவ்வொரு தொழிலுமே நம்ம டெவலப் பண்ண முடியும். அதுக்கப்புறம் இப்ப நீங்க கவர்மெண்ட் யூனிஃபார்ம்லாம் கூட நீங்க வாங்கி தைக்கலாம். இப்ப ஒவ்வொரு ஸ்கூல்லையும் 3 டைம் யூனிஃபார்ம் தராங்க. அந்த ஊர் பிள்ளைங்களை, அந்த ஸ்கூல் பிள்ளைங்களை போயிட்டு அளவு எடுத்துட்டு தைச்சு கொடுக்கணும். அதுக்கு நீங்க என்ன பண்ணலாம், நம்ம டிஸ்ட்ரிக்ட் ஆஃபீஸ்ல அந்த சமூக சேவை மையம் அப்படின்னு ஒண்ணு இருக்கு. அவங்க கிட்ட போய் ஆன்லைன்ல பதிவு, தையல் சர்டிஃபிகேட் இருக்கும். 2 வருஷம் முடிச்ச மாதிரி தையல் சர்டிஃபிகேட் இருக்கணும். 18 வயசுக்கு மேல 45 வயசுக்குள்ள மட்டும்தான் இருக்கணும். ஆண்டு வருமான சர்டிஃபிகேட்டு, இந்த தையல் சர்டிஃபிகேட்டு, உங்களோட ஆதார் கார்டு, இது 3 எடுத்துட்டு போயிட்டு நீங்க கலெக்டர் ஆஃபீஸ்ல பதிவு பண்ணீங்கன்னா உங்க ஊர் பிள்ளைங்க யூனிஃபார்ம் நீங்க தைச்சு கொடுங்க. இங்க எத்தனை 10, 20, 100 டெய்லர் இருப்பீங்கல்ல, அந்த மாதிரி நீங்க தைச்சு கொடுக்கலாம். அது மாதிரி எல்லாமே அரசாங்கம் தான் செய்யணும் எதிர்பார்க்கறத விட, அரசாங்கத்துக்கு நான் சப்போர்ட் பண்ணல, நானும் உங்கள இருந்து ஒரு ஆள் தான், என்னோட அனுபவத்தை சொல்றேன், அவ்வளவுதான். நம்மளால என்ன செய்ய முடியும், இல்ல அடுத்தது நமக்கு மற்றவங்களுக்கு எப்படி உதவ முடியும், அதை நம்ம வந்து குழுவில் இருக்கவங்க ஃபர்ஸ்ட் அதை கத்துக்கணும். நம்மளால என்ன செய்ய முடியும், செஞ்சு தெரிஞ்சுக்கிட்டதை கத்துக்கிட்டதை அடுத்தவங்களை எப்படி கொண்டு சேர்க்க முடியும், இதை நீங்க தெரிஞ்சுக்கிட்டு செயல்படுத்துங்க. எனக்கு இன்னைக்கு வாய்ப்பு கொடுத்ததுக்கு ரொம்ப நன்றி.